வேதத்திலே நாம் பார்க்கும்போது சபையிலே தேவன் அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், போதகர்கள் என்ற வரங்களை வைத்தார். பின்பு அற்புதங்களை, குணமாக்கும் வரங்களையும், ஊழியங்களையும், ஆளுகைகளையும், பலவிதமான பாஷைகளை ஏற்படுத்தினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்களை ஆண்டவர் வரங்களாக தேவனுடைய சபைக்கு கொடுத்திருக்கிறார். ரெண்டாவது, சபையிலே நடக்க வேண்டிய அற்புதங்கள், ஊழியங்கள் மற்றும் பலவிதமான பாஷைகள், ஆளுகைகள், இவைகளெல்லாம் ஆண்டவர் சபையிலே ஏற்படுத்தி ஒழுங்குபடுத்துகிறார். சபை என்பது வல்லமை உள்ளது. சபை என்பது தேவ அதிகாரம் உடையது. இந்த கடைசி காலத்தில் பூமியில் இருக்கிற எல்லா உண்மையான சபைகளுக்குள்ளேயும் ஆண்டவர் அதிகாரத்தையும் ஆளுகையும் வரங்களையும் கொடுத்து சாதாரணமான மக்களை ஆண்டவர் பயன்படுத்த இந்த நாளில் ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்ள வேண்டும். சில ஊழியர்கள் வரம் படைத்தவர்கள். எல்லா மக்களும் அந்த ஊழியரை சந்திக்க விரும்புகிறார்கள். அந்த ஒரு ஊழியர் எத்தனை பேரை சந்திக்க முடியும்? ஆகினால் அவரை சந்திக்க முடியாத நிலை ஏற்படுகிறது. ஆனால் ஆண்டவர் சபையிலே சில ஊழியர்களை மாத்திரம் பயன்படுத்த விரும்பவில்லை. சபையில் உள்ள மக்கள் அதே வரங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற விசுவாசம் இந்த நாட்களில் வர வேண்டும். சாதாரணமான மக்கள் ஜெபிக்கும் போது அசாதாரணமான வல்லமை வெளிப்படுகிறதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். முக்கியமாக இந்த நாட்களில் ஆவிக்குரிய பகுத்தறிகிற வரம் தேவை. கடந்த நாட்களில் பார்வை எப்படி இருக்க வேண்டும்? பரலோகத்துக்கு உரிய பார்வை நமக்கு வேண்டும். இந்த நாட்களில் பலவிதமான ஆவிகள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள உபதேசங்கள், வெளியில பார்க்கிறதற்கு வேஷம், பக்தியின் வேஷம், ஆனால் அதனுடைய பலனை மறுதலிக்கிற மக்கள் ஏராளம் பெருகி போய்விட்டார்கள். ஏமாற்றுகிற மனிதர்கள் ஏராளம், வஞ்சிக்கிற ஆவிகள் ஏராளம். ஒரு நல்ல எழுப்புதல் இந்த கடைசி நாட்கள் வர வேண்டுமானால் ஆவிக்குரிய பகுத்தறிகிற வரம் நமக்கு தேவை.
ஆவிகளை பகுத்தறிய வேண்டுமானால் முதலாவது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். திருத்துவத்தில் மூன்றாவது நபரான பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திலே வந்திருக்கிறார். ரெண்டாவது, தேவ தூதர்கள் நல்ல பரலோகத்திலிருந்து நமக்கு அனுப்பப்படுகிற தேவ ஆவி நமக்குள்ளே நாம் பார்க்க முடியும். தேவனுடைய ஆவி பரலோகத்தின் தன்மைகளை வெளிப்படுத்துகிற தேவ தூதர்கள், தேவனுடைய ஆவி நாம் பார்க்க முடியும். மூன்றாவது, இந்த உலகத்திலே விழுந்து போன தூதர்கள், பயங்கரமான அசுத்தாவிகள், சாத்தானுடைய கிரியைகள் இந்த உலகத்தில் ஏராளம் பெருகி இருக்கிறது. மனுஷனுடைய ஆவி இருக்கிறது. இப்படி ஆவிகள் இந்த உலகத்தில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் மனிதர்கள் ஏன் இந்த வரங்களை பெற முடியாமல் இருக்கிறார்கள்? ஏன் வரத்துக்காக நாம் ஜெபிக்கிறதில்லை? வரத்தை ஏன் செயல்படுத்துகிறதில்லை? ஒன்று, தங்களை குறித்தே தாழ்வான மனப்பான்மை. ரெண்டாவது, வரங்களை பெற்றால் அது சரியான வரமா, அல்லாவிட்டால் இது மோசமான வரமா தெரியலையே, நமக்கு என்ன வரம் இருக்குன்னு தெரியலையே என்று சொல்லி வரத்தை குறித்து அவிசுவாசப்படுவது, வரத்தை செயல்படுத்த பயப்படுவது, இப்படியெல்லாம் நாம் இருக்கும்போது நாம் பயன்பட முடியாது. என் வாழ்க்கையில் பிரசங்கம் பண்ணுவேன், ஆட்கள் மேலே தலையில் கையை வைக்க மாட்டேன். காரணம், சீக்கிரமாக யார் மேலும் கை வையாதே என்ற வசனம் தான் எனக்கு தெரிந்தது தவிர, கைகளை வைத்தால் வியாதியஸ்தர்கள் சொஸ்தமாவார்கள் என்ற அடுத்த பகுதி இருக்கிற வசனத்தை நான் முதலாவது ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகினால் நான் பிரசங்கம் பண்ணிவிட்டு உட்கார்ந்து விடுவேன். ஆனால் என்னுடைய நண்பர்கள், எனக்கு நல்ல நண்பர்கள் இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், பிரசங்கித்தால் மாத்திரம் போதாது, அந்த வசனத்தை உறுதிப்படுத்த அற்புத அடையாளம் நடக்கணும், ஜெபம் பண்ணு என்று உற்சாகப்படுத்தினார்கள். நான் பிரசங்கம் பண்ணி போய் உட்கார்ந்த பின்பு அவர்களே என்னை உற்சாகப்படுத்தி முன்னுக்கு போ என்று சொல்லி தள்ளி ஜெபிக்க வைத்தார்கள். அப்படி ஜெபிக்க வைத்த போது ஆண்டவருடைய இரக்கம், தயவு, கிருபை இறங்கி செயல்பட்டதை என் வாழ்க்கையில் நான் கண்டேன்.
உங்கள் வாழ்க்கையிலேயும் பயந்து அவிசுவாசப்பட்டு இருந்து விடாதீர்கள். ஒரு முறை ஒரு கூட்டத்துக்கு போன போது ஒரு நல்ல சாதாரணமான ஒரு ஊழியர் நான் ஊழியத்துக்கு வந்த துவக்கத்தில் என்னை அழைத்து கொண்டு போய் தனியாக உட்கார வைத்து வரங்களை குறித்து பேசி, வெறும் அந்நிய பாஷை மாத்திரம் பேசினால் போதாது, வியாக்கியான வரங்கள் உண்டல்லவா, அதை பெற்றுக்கொள்ளணும். அவர் ஆவலோடு ராத்திரி 11, 12 மணி இருக்கும் பேசி கொண்டிருந்தார். அடுத்த நாள் ஒரு பெரிய கூட்டத்தில் ஒரு ஊழியர் அந்நிய பாஷையில் பேசி அப்படியே நிப்பாட்டி விட்டார். அதுக்கு முந்தின நாள் இரவு எனக்காக அந்த ஊழியர் பாரத்தோடு ஜெபம் பண்ணார். எனக்கு ஒரு விசுவாசம் இருந்தது. அந்த கூட்டத்தில் வியாக்கியானம் பண்ணி அந்த கூட்டம் முழுவதிலும் ஆவியான் வந்து இறங்கினார். ஒரு முடமான மனுஷன் ஒரு கம்பை ஊன்றி கொண்டு வந்தவன் தூக்கி எறிந்துவிட்டு அந்த நாள் கூட்டத்தில் ஒப்பு கொடுத்து வந்தபோது ஏராளமான மக்கள் கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஆவியானவர் நாட்களில் ஒரு எழுப்புதலுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிற நம்மை ஆண்டவர் வரங்களினால் நிரப்ப நீங்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.